ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஸ்ரீ சிரடி சாய்ராமரை பொற்பாதங்களை நான் மனதார வணங்குகின்றேன். பகவான் ஸ்ரீ சத்யசாயி ராமரை பொற்பாதங்களை நான் மனதார வணங்குகிறேன். இந்த பதிவிலே ராமநவமி அன்று ராமரை வழிபடுவதற்கும் ராமரை பூஜை செய்வதற்கும் ஏற்ற நேரத்தை இந்த பதிவில் நீங்கள் காணலாம். அன்பான சாய் சகோதர சகோதரிகளை, ஸ்ரீ ராமநவமி விழா கொண்டாட்டத்தை இந்த பதிவின் மூலம் நாம் காணலாம். வசந்த காலத்தின் ஒரு பகுதியாக சைத்ரா நவராத்திரியின் இறுதியில் ஸ்ரீ ராமநவமி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். ராமநவமி நாளில் அனைத்து வைணவ ஆலயங்களிலும் ராமர் அவதரித்த அயோத்தி உள்ளிட்ட நாடு முழுவதிலும் உள்ள ராமர் கோவில்களில் ராமநவமி கொண்டாட்டத்துக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. பலராமன் கோவில்களில் சீதை, லக்ஷ்மணன், ஹனுமன் ஆகியோரின் உருவங்களுடன் ராமரின் உருவத்துடன் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு வழிபடுவது வழக்கம். சில பகுதிகளில் ராமர் விழா பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. ராமரின் வாழ்க்கையுடன் தொடர்புடைய ராமேஸ்வரம், அயோத்தி போன்ற பகுதிகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக ராமநவமி கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ ராமநவமி மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக கருதப்படுவது ஸ்ரீ ராம அவதாரம். சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் ஒன்பதாவது திதியான நவமி திதியில் ஸ்ரீராமர் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. தசரத சக்கரவர்த்தி செய்த பெரும் வேள்வியின் பலனாக மகாவிஷ்ணுவே மகனாக அடையும் பாக்கியத்தை பெற்றார். திருமால் எடுத்த முதல் முழுவதுமான மனித அவதாரம் ராம அவதாரம் தான். ஸ்ரீ ராமர் அவதரித்த நன்னாளையே நாம் ராமநவமி திருநாளாக ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். ஸ்ரீ ராம அவதாரம் இந்துக்களின் நாட்டின்படி சைத்திர மாதத்தின் ஒன்பதாவது திதியின் ஸ்ரீராமர் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுகிறது.
வட இந்தியாவில் சைத்திர மாதத்தில் இந்தியாவில் சைத்திர மாதத்தில் கொண்டாடப்படும் சைத்திர நவராத்திரியின் இறுதி நாளையே ராமநவமி கொண்டாடப்படுவது வழக்கம். இதனாலேயே இந்த நவராத்திரி ராம நவராத்திரி என்ற பெயரும் உண்டு. இந்த நாளில் பக்தர்கள் சிறப்பு பிரார்த்தனைகள், பூஜைகள் செய்து ஸ்ரீ ராமர் பிரானை வழிபடுவது வழக்கமாகும். இந்த நாளில் ராமபிரானின் புனித சரித்திரமான ராமாயணத்தை படிப்பது மிகவும் புண்ணியமானதாக கூறப்படுகிறது. இன்று ராமாயணத்தை படிப்பது மிக புண்ணிய பலன்களை தரும். ராமரின் அவதார தினமான மட்டுமின்றி ராமர் சீதை திருமணம் நடைபெற்றதாக ராமநவமி விழா சில பகுதிகளில் கொண்டாடப்படுவது உண்டு. ராமநவமி கொண்டாடப்படுவதன் நோக்கம் வீரம், நல்ஒழுக்கம், கருணை ஆகியவற்றின் மொத்த உருவமாக கருதப்படுபவர் மற்றும் விதமாக ராமநவமி விழா கொண்டாடப்படுகிறது. சிறந்த ஆட்சியாளராகவும் ஒழுக்கத்துக்கு உதாரணமாக தர்ம நெறி தவறாமல் வாழ்வதில் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக வாழ்ந்தவர் என்பதால் அதை போற்றும் வகையில் ஸ்ரீ ராமநவமி கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்ல, மாபெரும் புனித காவியம் ராமாயணத்தை பக்தர்கள் அனைவரும் படித்து ராமரின் அருளையும் ராமருடைய நல்ல குணங்களையும் பெற்று உலகம் தர்மத்தின் வழியில் செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தினே இவ்விழா கொண்டாடப்படுகிறது. ராமநவமி அன்று ராமனின் உயர்ந்த குணங்களையும் பெருமைகளும் ராமனின் கதையும் மற்றவர்களுக்கு எடுத்து கூறுவதும் உண்டு. கோவில்களில் ராமாயணம் குறித்து சொற்பொழிவுகளும் வீடுகளில் ராமாயணம் முறையாக படிக்க தெரிந்தவர்களை வைத்து படித்து தெரிந்து குடும்பத்தினர் உறவினர்களும் ஒன்றாக அமர்ந்து கேட்பார்கள். சில இடங்களில் ராமகாவியம் நாடகமாகவும் நடித்து காமிக்கப்படும். தீமையை அழித்து உலகத்தில் தர்மத்தை நிலை நிறுத்துவதற்காக ஒரு மனிதன் காட்டி எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்வியல் ஒழுக்கத்தை வாழ்ந்து காட்டி வழிகாட்ட வந்த தெய்வ அவதாரம் என்பதால் ராமர் ஆட்சி செய்த அந்த காலம் மீண்டும் வர வேண்டும் என வேண்டிக் கொண்டு மலர்கள் மற்றும் பழங்கள், இனிப்புகள் கொண்டு ராமருக்கு படைத்து பக்தர்கள் வழிபடுவார்கள். ராமநவமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராமநவமி விழா ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட உள்ளது.
ஏப்ரல் பதினாறாம் தேதி மாலை அஞ்சு நாற்பத்தி ஏழுக்கு துவங்கி ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தொம்போது வரை நவமி திதி உள்ளது. இருந்தாலும் ராமபிரான் அவதாரம் செய்த பகல் பன்னெண்டு இருபத்தோரு மணி என்பதால் ஸ்ரீ ராமநவமி வழிபாட்டினை செய்வதற்கு ஏற்ற ஏற்ற நேரமாக காலை பதினொன்று மூணு முதல் பகல் ஒன்று முப்பத்தெட்டு வரையிலான நேரம் சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டரை மணி நேரம் ஸ்ரீராமரை வழிபட்டு ராமநாமத்தை பக்தியுடன் உச்சரித்தால் ஸ்ரீராமரின் அருள் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவை கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம், ஜெய் ஸ்ரீராம், அல்லாஹ் மாலிக்.